வணக்கம். தென்கிழக்கு கார்னர் பிளாட் இதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. தென்கிழக்கு கார்னர் பிளாட் அப்படின்னா என்ன, அக்னி மூலை கார்னர் பிளாட் என்னன்னா, சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட் என்னன்னா, இது எல்லாம் ஒன்று தான். இதுதான் பாருங்க. கார்னர் பிளாட்டை பற்றி இப்போ பார்ப்போங்க. அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட் என்றால் என்ன, முதல்ல அதை புரிஞ்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது நம்மளுடைய ஒரு மனை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இது ஒரு உதாரணத்துக்காக வரையப்படுகிற சார்ட்டு. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. அதாவது அக்னி மூலை பிளாட்டு இல்லை தென்கிழக்கு பிளாட் அப்படின்னா கிழக்கு பக்கம் ரோடு இருந்து தெற்கு பக்கமும் ரோடு இருந்தா, அந்த கார்னர்ல பிளாட் இருந்தா இது வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர் பிளாட் இல்லது தென்கிழக்கு மூலை பிளாட் என்று பெயர். தென்கிழக்கு கார்னர் பிளாட், இந்த அக்னி மூலை வந்து கார்னர் பிளாட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து கட்டணுங்க. ரொம்ப யோசனை பண்ணி ஒரு நீண்ட ஆய்வுக்குப்படி சாஸ்திரத்தின் விதிகள் படி கட்டணும். எப்படி தெற்கு பார்த்த வீடை வந்து எவ்வளவு கேர்ஃபுல்லாக கட்டணுமோ அதே ஈக்குவலன் இது இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த தென்மேற்கு தென்கிழக்கு கார்னர் பிளாட்டுக்கு கொடுக்கணுங்க. இல்லைன்னா இதோட சரியாக சாஸ்திரப்படி கட்டப்படலைன்னா இதோட பாதிப்பு அந்த வீட்டில் குடியிருக்கும் பெண்களுக்கும் செகண்ட் ஜெனரேஷனுக்கும் வந்து பெரிய அளவில் இது பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா செகண்ட் ஜெனரேஷன் இரண்டாம் தலைமுறையை வந்து இது பாதிக்கக்கூடிய அளவுக்கு சரியா சாஸ்திரப்படி கட்டப்படாவிட்டால், இதுக்கு அட்மோஸ்ட் கேர் எடுக்கல அப்படின்னா இது பாதிப்பு இவர்கள் ரெண்டு பேர் பெண்கள் மேலையும் செகண்ட் ஜெனரேஷன் மேலையும் தான் இதோட பாதிப்பு ஏற்படும். வடகிழக்கு கார்னர் பிளாட் எந்த அளவுக்கு சூப்பர் நல்லதுன்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி இந்த தென்கிழக்கு கார்னர் பிளாட் அவ்வளவு நல்ல பிளாட் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கார்னர் பிளாட்ஸ் வாங்கும் போது கவனிக்க வேண்டிய விதிகளில் இந்த வடகிழக்கு மூலை கார்னர் பிளாட் தான் நம்பர் 1 பெஸ்ட் பிளாட்டுங்க. ஆனால் தென்கிழக்கு கார்னர் பிளாட் அவ்வளவு வந்து இன்ஆஸ்பீசியஸ் பிளாட்னு சொல்றாங்க. அதனால இது வந்து நாம பெஸ்ட் பிளாட்டு, ஆஹா கார்னர் பிளாட்டு, எல்லா கார்னர் பிளாட்டும் நல்லது அப்படின்னு நம்ம நினைக்க முடியாதுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது சரியான வாஸ்து விதிகளின்படி கட்டப்படாவிட்டால் இந்த கார்னர் பிளாட்ல வாழ்பவர்களுடைய வாழ்க்கை தரம் வந்து எந்த சூழ்நிலையிலும் மாறுவதே இல்லை. ஏன்னா ஒரு காலத்துல கஷ்டப்படுவாங்க, இன்னொரு காலத்துல நல்லா இருப்பாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் மாறும். ஆனால் அந்த மாறுவதற்குரிய வாய்ப்பே வந்து இந்த கார்னர் பிளாட்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்படுறது இல்லைங்க. இது அனுபவபூர்வ உண்மை, நிறைய வீடுகளில் நான் பார்த்துருக்கணுங்க. அது மட்டும் இல்லை, தென்கிழக்கு கார்னர் பிளாட் சரியாக கட்டப்படாவிட்டால் அவர்களுடைய ஹெல்த் ப்ராப்ளம் அது வந்து நிறைய பாதிக்குது. இன்ன நோயினை கண்டுபிடிக்க முடியாமல் அதுக்காகவே இவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்கிழக்கு கார்னர் பிளாட்ல வசித்து சாஸ்திரப்படி கட்டப்படாத வீட்டில் இருப்பவர்களுக்கு ஏற்படுகிறதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தென்கிழக்கு கார்னர் பிளாட் அது வாங்குவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் ரிலேஷன்ஷிப்ஸ் பிரமாதமாக இருக்குங்க. இவங்க வாங்கி அது தவறான முறையில் சாஸ்திரப்படி கட்டப்பட்ட உடனே மனைவிக்கு சிக்கு வந்துருங்க. என்ன காரணத்துக்காக அந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் போச்சு, என்ன காரணத்தினால சிக்கு ஆனதுன்னே தெரியாது. இது வரைக்கும் இல்லாத ஒரு இல்னஸ், இன்னவென்று கண்டுபிடிக்காத நோய், இல்லை அப்படி கண்டுபிடிச்சாலும் தீர்க்க முடியாமல் அந்த நோய் கண்டினியூ ஆகிறது, அதுக்கு மருந்தே இல்லாத மாதிரி ஒரு அவஸ்தைப்படுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கார்னர் பிளாட்ல, அதாவது அக்னிமூலை பிளாட்ல வந்து ஏற்படுது. இருக்கும்போது இந்த வீடுகளை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இது சக்சஸ்ஃபுல்லாகவும் சில பேருக்கு இருக்கும். யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்னிமூலை கார்னர் பிளாட்ல வந்து ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க, டீ கடைகள் வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக ஓடுங்க. நான் பார்த்தவரை நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, புகழ்பெற்ற உணவகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் பிளாட், தென் கிழக்கு கார்னர் பிளாட்டில் வைக்கப்பட்ட அக்னி மூலையில் வைக்கப்பட்ட உணவகங்கள் மிக புகழ்பெற்ற உணவகங்கள்லாம் இருக்கு. நிறைய உதாரணத்துக்கு என்னால் சொல்ல முடியும். ஆனால் பட் அவங்க அனுமதி இல்லாமல் சொல்லக்கூடாதுங்கிறதுனால தான் நான் சொல்லலைன்னா அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. அவர்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் கார்னர் பிளாட். இந்த தென்கிழக்கு கார்னர் பிளாட் டீ கடைகள் பார்த்தீங்கன்னா போண்டா பஜ்ஜி, எனக்கு தெரிஞ்ச ஒரு டீ கடையில் வந்து பொள்ளாச்சியில் அந்த மாதிரி ஒரு கடை இருக்குங்க. அந்த டீ கடையில் தென்கிழக்கு கார்னர் பிளாட் டீ கடையில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து ஒரு நாளைக்கு டீ போண்டா வடைகள் மட்டுமே 1 லட்ச ரூபாய்க்கு குறையாம வியாபாரம் நடக்குங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு எலக்ட்ரானிக் பொருட்கள் விற்கிறவங்க, இன்னும் ஃபயரை சம்மந்தப்பட்ட, அதாவது நகை உற்பத்தியாளர்கள், இது அந்த எப்பவுமே நெருப்பை வைத்துக்கொண்டு தொழில் செய்பவர்கள், இதெல்லாம் அக்னி மூலை கார்னர் பிளாட்ல அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரமாதமான வளர்ச்சியையும் ஏற்றத்தையும் அவர்களுக்கு மிகப்பெரிய இதையும் கொடுக்கும். அதே மாதிரி நல்ல ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸுக்கும் அவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த அக்னி மூலை கார்னர் பிளாட்ல இருக்கிறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இது கமர்ஷியல் வீட்டை விட ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து தென்கிழக்கு கார்னர் பிளாட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. தென்கிழக்கு கார்னர் அக்னியை சம்பந்தப்பட்டதுனால அக்னி தொழில் செய்பவர்களுக்கு இது பிரமாதமான வளர்ச்சியை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அதன் மூலம் எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.